பாருங்க, மலை பக்கத்தில் ஒரு குட்டி நாகம்மா நம்ம கண்ணுக்கு தட்டுப்படுறாங்க. அவங்க இப்போ தான் மலைக்குள்ளே போயிட்டுருக்காங்க. அவங்க போகும்போது நம்ம கண்ணுக்கு தட்டுப்பட்டாங்க. அதனால் உங்ககிட்ட காட்டணும் இல்லையா? அம்மா எங்கே மலைக்கா? உங்கள் மம்மி டாடிலாம் எங்கம்மா இருக்காங்க? நீங்கள் மட்டும் இங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆமாம், குட்டி நாகம்மா. நாகசக்தி முருகன் கோவிலில் இங்கே வந்து வெள்ளை நாகம், கருநாகம் இப்படிலாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அவங்களோட வீடியோக்கள், புகைப்படம்லாம் எடுத்திருக்கோம். இவங்க வந்து ஒரு வகையான நாகம். அதனால் இப்போ வந்து மலைக்கு போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் இந்த மனித பிறவிக்கிட்ட சிக்கிட்டாங்க. அதனால் நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல அவங்கள. என்னம்மா, நீங்கள் போயிட்டு வரலாம், தாராளமாக போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.